ஹாய் Ganga Kitchen வாங்க. இன்றைக்கி சூப்பரான ஒரு ஃபில்டர் காப்பி தாங்க. நம்ம காலையில் தூங்கி வந்தோடனே நமக்கு ரொம்ப பிடிச்சது காஃபி டீ தான். அதை நல்லா டேஸ்ட்டாக போடணும். இப்போ அதை தான் செய்ய போகிறேன். ஒரு குட்டி கிளாஸ் நிறைய ஃபுல்லாக தண்ணி வச்சுருக்கேன். இப்போ இந்த தண்ணி கொதிக்கிட்டோம். அடுத்த ப இதில் ஸ்டவ்வில் த இது பால் வச்சுருக்கேன் நான். அரை லிட்டர் பால் காஞ்சின்னு இருக்குது பாருங்கள். தண்ணி நல்லா கொதிச்சு வருது. நம்ம ஃபில்டர் காப்பி போடணுன்னாவே தண்ணி கொதிக்க வச்சு தான் அந்த ஃபில்டரில் ஊற்ற போகிறோம். இப்போ நம்ம காப்பி தூள் போட்டுக்கலாம். இதுதான் அடி. நம்ம மேலே வந்து ஹோல்ஸ் இருக்கிறது தான் மேலே வைக்கப்போம் பாருங்கள். இதுதான் ஃபில்டர்னாவே இப்படி தான் இருக்கும் நமக்கு. இப்போ இது வச்சுட்டு நம்ம இது மேலே தான் காப்பி தூள் போட போகிறோம். நல்லா பார்த்துக்கோங்க. இப்போ காப்பி தூள் போட்டுக்கலாம். நான் இப்போ ஒரு ஆறு பேருக்கு போட போகிறேன் காஃபி. ரெண்டரை ஸ்பூன் போட்டுக்கிறேன். நம்ம இப்போ ஒரே வாட்டி போடணுன்றதில்லை, இன்னொரு வாட்டியும் தண்ணி ஊற்றி அது போட்டுக்கலாம். இது வரைக்கும் போதும். இப்போ நம்ம கொதிக்கிற தண்ணி இதில் ஊற்றிட்டு போகிறோம். இப்போ இது கொதிக்க வச்சல பாத்திரத்தில் இந்த தண்ணி பாருங்கள், நல்லா கொதிக்கணும். கொதிச்சு தண்ணி ஊற்றினா தான் ஃபில்ட்ரு ஊற்றினா அந்த காஃபி அவ்வளோ நல்லாயிருக்கும். பாருங்கள், ஃபுல்லாக இது ஃபில்ட்ரு ஆகுதா? நான் இப்போ எடுத்து காமிச்சேன் உங்களுக்கு. இப்போ நம்ம ஃபில்ட்ரு அந்த இது போட்டுடலாம். இந்த தட்டு உள்ளே இருந்தால் தான் நமக்கு நிதானமாக அது ஃபில்ட்ரு ஆகும். இல்லைன்னா அது கட கடன்னு ஃபில்ட்ரு ஆகிடும். நமக்கு அந்த அந்த பவுடர்லாம் உள்ளே வந்துடும். இது போட்டால் தான் அது வராமல் இருக்கும். நம்ம இது போட்டுட்டு கூட பவுட்ரு போட்டுக்கலாம். நம்ம காப்பி தூள் ஒன்றும் ஆகாது. இப்போ நம்ம மூடி வச்சுடுவோம். இப்போ பால் சர்க்கரை ரெடி ஆகட்டும். நம்ம அதுக்குள்ளே ஃபில்டர் ஆகிடும். அது இப்போ ரெண்டு மூணு நாலு ஸ்பூன் சர்க்கரை போட்டேன். இப்போ பாலை ஊற்றிக்கலாம். இப்போ ஃபில்டர் ஆகிட்ருக்கோம். இப்போ ஃபில்ட்ரு கா காப்பி தூள் நம்ம அதுக்குள்ளே ஊற்றிக்கலாம். இதுனா காப்பி தூள்னா கிரீன் லேபிள் தாங்க இது. இது பார்த்திங்களா எவ்வளோ ஃபில்டர் ஆகிருக்கு பாருங்கள். நம்ம அந்த தட்டு வச்சுட்டு போட்டோம்னா லேட் ஆகும். அதனால் தட்டு நான் மேலே வச்சுருக்கேன். இப்போ நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். ஃபில்ட்ரு காஃபினாவே சூப்பராக இருக்குங்க இது. இப்போ நல்லா கலந்து, ரொம்ப கலக்க வேணாம், சும்மா ரெண்டு வாட்டி கலந்துட்டு நம்ம டம்ளரில் ஊற்றிடலாம். ஊற்றி பரிமாறிக்கலாம் பாருங்கள். அவ்வளோதாங்க. ரெண்டு பிஸ்கெட் கூட வச்சு சாப்பிட்டா அப்படி இருக்குங்க இந்த காஃபி. பாருங்கள், நம்ம காஃபி டீ விரும்பி சாப்பிடுவோம். அதை நல்லா டேஸ்ட்டாக சாப்பிட்ணும். அது ஃபில்டர் காஃபினா ரொம்ப பிடிக்கும். இது பிடிச்சிருந்தாலும் உங்களுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் செஞ்சு பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள். Thank you.